ஆங்கிலோ-சாஞ்சிபார் போர் வரலாற்றின் குறுகிய காலம் நீடித்த போராக கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காலம் 38 நிமிடங்கள் மட்டுமே. பிரிட்டிஷ் பேரரசு மற்றும் சாஞ்சிபார் சுல்தானகம் இடையே இந்த போர் நடைபெற்றது. சுல்தான் ஹமத் பின் குதுவைனி மரணமான பின்பு சுல்தான் ஹாலித் பின் பார்காஷ் அதிகாரத்துக்கு வந்தார். ஆனால் பிரிட்டிஷ் இவரை அங்கீகரிக்க மறுத்து 1896 ஆகஸ்ட் 27ஆம் தேதி பிரிட்டிஷ் கடற்படை சுல்தானின் அரண்மனையை தீவிரமாக தாக்கியது. 38 நிமிடங்களுக்குள் சாஞ்சிபார் படைகள் முற்றிலும் அழிக்கப்பட்டன. அரண்மனை தீப்பற்றி எரிந்தது மற்றும் சுல்தானோ தப்பி சென்று விட்டார். 500 பேர் வரை சாஞ்சிபார் தரப்பிலே உயிரிழந்தார்கள். ஆனால் பிரிட்டிஷ் தரப்பில் ஒரு சிறிய காயம் மட்டுமே ஏற்பட்டது. இந்த போர் ஈஸ்ட் ஆப்பிரிக்காவில் பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை நிரூபித்த முக்கிய சம்பவமாகவும் அமைந்தது. சாஞ்சிபார் 1963 வரை பிரிட்டிஷ் ஆளுமையில் இருந்தது. இந்த 38 நிமிட போர் உலக இராணுவ வரலாற்றிலே மிகவும் தனித்துவமானதாக கருதப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.